தன்னம்பிக்கையுடன் பேசுவதும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதும் உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் தன்னம்பிக்கையும் விடாது முயற்சி செய்யும் மன உறுதியையும் கற்றுக் கொடுத்தே தீரும். துணிச்சல் வேண்டும், ஆனால் அது அசட்டு துணிச்சலாக இருக்கக்கூடாது. ஆழமாக சிந்தித்து உறுதியுடன் செயல்படும் அர்த்தமுள்ள துணிவினால்தான் வெற்றியை பெற முடியும். ஒரு வெற்றியாளனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான தகுதி என்னவென்றால் அதுதான் சுய அறிவு. நாம் செய்யும் வேலைதான் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் நமக்கு வாழ்க்கையையே கொடுக்கிறது. என்னால் முடியாது என்ற எண்ணம் கொண்டவர்கள் இதுவரை எதுவும் சாதித்ததாக சரித்திரமில்லை. ஆனால் என்னால் முடியும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் பல சாதனைகளை சாதித்திருக்கிறார்கள். தன்னம்பிக்கை என்பது கனவு. தன்னம்பிக்கை என்பது பொறுமை. தன்னம்பிக்கை என்பது உடைந்த இதயத்தை பழுது பார்ப்பது. தன்னம்பிக்கை என்பது விடாமுயற்சிக்கு வலுவூட்டுவது. வரக்கூடிய வாய்ப்புகளை உடனடியாக பயன்படுத்த தவறிவிட்டால் எந்த சாகச செயலிலும் வெற்றி பெற முடியாது. வெறும் அதிர்ஷ்டத்தால் கிடைக்கும் முன்னேற்றம் நீண்ட காலம் தாக்கு பிடிக்காது. நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள் தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்படுகிறது. ஆழ்மனதின் சக்தியை அதிகப்படுத்துங்கள். அப்படி அதிகப்படுத்தியதால்தான் ஐசக் நியூட்டன், விவேகானந்தர் போன்ற பல மனிதர்கள் உருவானார்கள். எனவே நல்லதை செய்து காட்ட என்னால் முடியும் என்பதை ஆழ்மனதிற்கு சொல்லி சொல்லி உங்கள் மன உறுதியை பலப்படுத்துங்கள். ஒருவனிடம் துக்கமும் தூக்கமும் எப்போது குறையுமோ அப்போதே அவன் மேதையாகிறான். இது மிகவும் கடினமான உலகம், மிகவும் சாந்தமான உலகம் அல்ல. நீங்கள் உள்ளத்திலும் உணர்விலும் நற்பண்பிலும் தன்னம்பிக்கையிலும் செயல்திறனிலும் வல்லமை வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் கீழே தள்ளப்படுவீர்கள். தன்னம்பிக்கை, துணிவு, பயம் இந்த மூன்றில் முதல் இரண்டு அழகான உயர்வான வாழ்க்கையை அமைத்து தருகிறது. தன்னம்பிக்கை இருந்தால் துணிந்து காரியத்தில் இறங்கி செயல்பட முடியும். தன்னம்பிக்கை இல்லை என்றால் அது பயத்தை தான் பரிசாக தருகிறது. பயந்தவர்கள்தான் எதிலும் ஈடுபட மாட்டார்கள். துணிச்சலுடன் காரியத்தில் ஈடுபட்டிருப்பவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும். தனக்குத்தானே உதவி கொள்ளாமல் எவனாலும் அடுத்தவனுக்கு உதவ முடியாது என்பது உலகின் மிக அழகிய இயல்புகளில் ஒன்று. உங்களை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது. மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி. தனக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்புகளிலும் தடைகளை காண்கிறான் தன்னம்பிக்கையற்றவன். தனக்கு குறுக்கே வரும் தடைகளிலும் அரிய வாய்ப்புகளை காண்கிறான் தன்னம்பிக்கைக்காரன்.
வாழ்க்கை என்பது ஒரு புதிர். அதை தீர்க்க முடியாது. ஆனால் சுற்றுப்புற சூழலுக்கு தக்க நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். தோல்வி என்பது புத்திசாலித்தனமாக மீண்டும் ஆரம்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமே. மேலும் இது போன்று பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.